அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது அடுத்த ஒரு தலைப்பை பார்க்க போகிறது இச்சை உடம்புல பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் அன்னமய கோஷம், பிராணமய கோஷம் இரண்டினுக்குள்ளும் நிறைந்து நின்று அப்பாலுக்கு பறந்து நிற்கும். அதன் அணுக்கள் அன்னமய கோஷத்திற்கு போலவே ஓர் இடத்திலேயே ஒட்டி கொண்டிருப்பதில்லை. அடுப்பில் கொதிக்கின்ற வெந்நீர் கீழ் மேலாக சுழன்று கொண்டிருப்பது போலவும், எரிகின்ற நீரில் மகிழி புரள்வது போலவும் இச்சையுடம்பின் அணுக்களும் தாதுக்களும் அந்த முட்டைக்குள் உள்ளும் புறமுமாக அமளி குமிழியாக சுழன்று கொண்டே இருக்கும். அதற்கு ஊன், உடை, உறக்கம் ஒன்றும் தேவையில்லை. அதன் அணுக்கள் இச்சைகளாகவும் எண்ணங்களாகவும் உருவெடுத்து வெளியே செல்லும் பொழுது வேறு பல காரணங்களாலும் உடம்பிலிருந்து கழியும் போது அக்குறைகளை பூர்த்தி செய்வதற்கு அதே குணமுடைய வேறு அணுக்களை புவர்லோகத்திலிருந்து அது உறிஞ்சு கொள்ளும். அதனால் அவ்வுடம்பிற்கு பசி ஏற்படுவதில்லை. மழை, வெயில், சூடு, குளிர்ச்சி முதலிய அத்தனையும் தாக்காமல் அதற்கு உடை வேண்டுவதில்லை. வீடு கூரையும் தேவையில்லை. அதில் களைப்பு ஏற்படாதகையால் அதற்கு உறக்கம் வேண்டுவதில்லை. அதனால் அது பகல் முழுவதும் அன்ன உடம்போடு ஒட்டி வேலை செய்துவிட்டு இரவு தூக்கத்தில் அதனை விட்டு பிரிந்து அதற்கு மேலாக மிதந்து கொண்டிருக்கும். அப்போது அது பெரிய கோழி முட்டை போலிருக்குமாயினும் கொழுக்கட்டை வெந்த பிறகு அதன் மத்தியில் கைபுஷ்டி காணப்படுவது போல இதன் மத்தியிலும் அன்ன உடம்பு போன்ற ஓர் இறுகின சூக்கும உருவம் காணப்படும். நமக்கு கனவில் காணப்படும் உருவங்கள் இவைகளே, இயற்கையான அன்ன உடம்பன்று. ஒருவன் இறந்த பின் அன்ன உடம்பு போல புலப்படும் தோற்றமும் இதுவே. இது ஸ்தூல கண்களுக்கு புலப்படுவதில்லை, கைக்கு தட்டுப்படுவதும் இல்லை. அடுத்து இதோட வேறுபாடுகள் என்னன்னா, பிராணமய கோஷத்தில் உள்ள சக்கரங்கள் பற்றியும் அவற்றின் ஆர்காக்கள் பற்றியும் நம் முன்னே சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதன் விழித்திருக்கும் பொழுது ஆர்கால்கள் கப்பலை கரையுடன் பற்றி பிடிக்கும் நங்கூரம் போல இச்சையுடம்பையும் பிராண உடம்பையும் இறுக பிணைக்கும். மனிதன் உறங்கும் பொழுது அவை நெகிழ்ந்து அன்ன உடம்பும் பிராண உடம்புடன் படுக்கையில் கிடந்து இளைப்பாறவும் இச்சையுடம்பு மற்ற நுண்ணுடம்புகளுடன் வெளிப்பட்டு பிரிந்துவிடும். அப்போது அன்ன உடம்பும் அது மின்னல் போன்ற ஒரு மெல்லிய கம்பியால் மாத்திரம் பின்னப்பட்டு நிற்கும். அதற்கு எய்ய பிழைப்பு எதுவும் இன்மையால் அது தனியாக வேலை செய்யவும் தொடங்கும். பலர் படுத்துறங்கும் சாவடி ஒன்றினுள் நெற்றுக்கண் பார்வையுடைய ஒரு யோகி ஒருவன் புகுவானால் அங்கு அவனுக்கு பல அற்புதமான அதிசயங்களும் வான வேடிக்கை காட்சிகளும் புலப்படும். முதலாவது அவன் நெற்றிக்கண்ணுக்கு காணப்படுவது மேலே கூரையையொட்டி உயர்ந்து கொண்டிருக்கும் பல வித வர்ணங்கள் கொண்ட கோழி முட்டை பலூன் போன்ற உருவங்கள். இரண்டாவது அவற்றிலுள்ள வேறுபாடுகள். சிறு பிள்ளைகளால் ரப்பரால் செய்யப்பட்ட சுரைக்காய் போன்ற பல வர்ண பலூன்களை வாயினால் ஊதி காற்றை அடித்து கயிற்றினால் கட்டி உயர பறக்கவிட்டு விளையாடுவது நாம் பலரும் கண்டிருப்போம். அம்மாதிரியான சுமார் 6-8 உயரமுள்ள முட்டை உருவங்கள் உறங்கும் உடம்புகளுக்கு மேலே மிதந்து கொண்டிருப்பது முதற் காட்சியாகும். அவற்றின் சில முட்டை உருவங்கள் போல வரையறுக்கப்படாமல் விளிம்புகள் சிதறி வெறும் புகை சுருள் போலவும் வெட்டின பஞ்சு சுருள் போலவும் உதிரியான மேகங்கள் போலவும் மிதந்து கொண்டிருக்கும். அந்த இச்சையுடம்புகளில் இருண்ட நிறங்களும் இரத்த சிவப்பணுக்களும் தவிட்டு வர்ணங்களுமே அதிகமாக காணப்படும். இவையெல்லாம் தன்னல இச்சைகள், தீய இச்சைகள் என்று இவற்றின் நிறங்களாகும். இத்தகைய முட்டை உருவங்கள் அன்ன உடம்பின் விட்டு பிரிந்தபோது தாமாக வேலை செய்கின்ற சக்தியின்றி உயிரற்ற சடம் போல மிதந்து கொண்டிருப்பதாயினும் புறத்திருந்து இழிகுண இச்சை அலைகள் அவற்றை தாக்குவதால் மேற் சொன்ன அருவருப்பான வர்ணங்கள் அங்கு மின்னல் போல கொழுந்து விடுவதும் மறைவதுமாக இருக்கும். இது வந்து நம்ம அடுத்த ஒரு பகுதியை பார்ப்போம். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.